Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2023 TNPSCயில் நடந்த எக்ஸாம்ஸில் புவியியல் சம்மந்தமாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கோம். பார்ட் 1 வீடியோ அப்படிங்கிறது பார்த்தாச்சு. இப்போ இது வந்து பார்ட் 2 வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இந்த 2-3 கேள்வி மட்டும் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும், அதுக்கப்புறம் கிளியராக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாம்பார் ஏரி, புலிகாட் ஏரி, சிலிக்கா ஏரி, வேம்பநாடு ஏரி. ஸோ அது வந்து எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சாம்பார் ஏரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. ஓகேவா? புலிகாட் ஏரி ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு அந்த எல்லை பகுதியில் இருக்கும். சிலிக்கா ஏரி அப்படிங்கிறது ஒடிசாவில் இருக்கும். வேம்பநாடு ஏரி அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கும். ஓகேவா? சாம்பார் ஏரி ராஜஸ்தான், புலிகாட் ஏரி ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, சிலிக்கா ஏரி ஒடிசா, வேம்பநாடு ஏரி அப்படிங்கிறது கேரளா. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் கீழ் பயனடைகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். ஓகேவா? நமக்கு 10th standard geography யில் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டேபிளில் தான் வந்து நமக்கு வந்து திட்டங்களும் அது பயனடையக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. ஸோ சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் பயனடையும். துங்கபத்ரா திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துங்கபத்ரா திட்டம் அப்படின்னா ஆந்திரா மற்றும் கர்நாடகா. ஓகேவா? ஆந்திரா மற்றும் கர்நாடகா. அடுத்தது இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப், ராஜஸ்தான், அதுக்கப்புறம் வந்து ஹரியானா, இந்த 3 மாநிலங்களும் பயனடையக்கூடியது தான் இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது கோசி திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆப்ஷனில் கோசி திட்டம் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பீகார் மாநிலம் வந்து பயனடையக்கூடியது. ஓகேவா? பீகார் மற்றும் நேபாளம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இந்திய மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பீகார் அப்படிங்கிறது பயனடையக்கூடிய மாநிலமாக இருக்கும். ஓகேவா? ஸோ சம்பல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான். துங்கபத்ரா திட்டம்னு கேட்டாங்கன்னா ஆந்திரா மற்றும் கர்நாடகா. இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா. கோசி அப்படின்னு கேட்டாங்கன்னா பீகார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிர் தேசிய பூங்கா அப்படிங்கிறது குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடியதான். ஓகேவா? மற்ற ஆப்ஷன்ஸும் பார்க்கலாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வனவிலங்கு சரணாலயம், அதோட பேர் பார்த்தோம் அப்படின்னா பத்ரா அப்படிங்கிறது. ஓகேவா? கர்நாடகாவில் இருக்கக்கூடியது பத்ரா அப்படிங்கிறது. கேரளாவில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெரியார் தேசிய பூங்கா அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கும். ஓகேவா? கேரளாவில் பார்த்தோம் அப்படின்னா பெரியார் தேசிய பூங்கா அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? தேசிய பூங்கா அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது உத்தரகாண்டில் பார்த்தோம் அப்படின்னா கார்பெட் தேசிய பூங்கா அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? உத்தரகாண்டில் கார்பெட் தேசிய பூங்கா. மற்ற ஆப்ஷனும் பார்த்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து மாற்றியும் கேட்கலாம். ஓகேவா? கீர் அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத், கர்நாடகாவில் வந்து பத்ரா வனவிலங்கு சரணாலயம். ஓகேவா? வைல்ட் லைஃப் செஞ்சுரின்னு சொல்லுவோம் இல்லையா? பெரியார் நேஷனல் பார்க் எங்கே இருக்குன்னா கேரளா. உத்தரகாண்டில் பார்த்தோம் அப்படின்னா கார்பெட் நேஷனல் பார்க் தேசிய பூங்கா இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? நமக்கு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸ்டேட் கேட்குறாங்களா இல்லை யூனியன் டெரிட்டரி கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். சிக்கிம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். எது வந்து தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ராங்லி மேட்ச்டு எது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. மத்திய ரயில்வே சென்னை, கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, வடக்கு ரயில்வே புதுடில்லி, மேற்கு ரயில்வே மும்பை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கரெக்ட் தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க, ராங்லி மேட்ச் தான் கேட்டிருக்காங்க. ஸோ மத்திய ரயில்வே அப்படிங்கிறது சென்னை, இது மட்டும்தான் தவறாக இருக்குது. மத்திய ரயில்வே அப்படிங்கிறது மும்பை தான் வரும். ஓகேவா? மத்திய ரயில்வே அப்படிங்கிறது மும்பை தான் வரும். மேற்கு ரயில்வேவும் மும்பை தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேற்கு ரயில்வே மும்பை சர்ச் கேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சர்ச் கேட். மத்திய ரயில்வே மும்பை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி விமான நிலையம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதன் அருகில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சத்ரபதி விமான நிலையம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சத்ரபதி முனையம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஓகேவா? 1972. அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் வந்து எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? Highest sex ratio in Tamil Nadu as per 2011 census அப்படின்னு கேட்குறாங்க. Which district அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேவா? நீலகிரி. தமிழ்நாட்டில் நீலகிரியில் தான் வந்து பாலின விகிதம் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது. ஓகேவா? குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ நீலகிரி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஸோ இது ரெண்டு வந்து மிஸ்மேட்ச் ஆகி மேக்ஸ் வந்திருக்கு. அடுத்த கேள்வி பார்க்கலாம். எப்போது மழையானது திடீர் பெருமழை என்று அழைக்கப்படுகிறது? ஓகேவா? திடீர் பெருமழை அப்படிங்கிறது எவ்வளோ சென்டிமீட்டர் அல்லது மில்லிமீட்டர் மழை பெய்யும் பொழுது நம்ம வந்து அதை வந்து க்ளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஓகேவா? When will be rainfall called cloud burst அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 100 மில்லிமீட்டர்லேருந்து அப்படி இல்லைன்னா அதற்கு மேலாக மழை பொழிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் நம்ம வந்து க்ளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். திடீர் பெருமழை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? 100 மில்லிமீட்டர் மழை பெய்தாலோ இல்லை அதற்கு மேலாக பெய்தாலோ அதுதான் நம்ம வந்து திடீர் பெருமழை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். வளிமண்டலம் அப்படிங்கிறது 4 அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸ்ட்ராட்டோஸ்பியர், ட்ரோபோஸ்பியர், அயனோஸ்பியர் மற்றும் மீசோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவற்றில் மேற்பரப்புடன் தொடர்புடைய அடுக்கு தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? மேற்பரப்புடன் தொடர்புடைய அடுக்கு. ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா troposphere. Contact with the surface of the earth அப்படி தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? மேற்பரப்பு, அந்த புவியோட மேற்பரப்போட தொடர்புடைய அடுக்குன்னு கேட்குறாங்க ட்ரோபோஸ்பியர் அப்படிங்கிறது. ஜெட் விமானங்கள் செல்லக்கூடிய அடுக்கு எதுன்னு சொல்லிட்டும் கேட்டிருக்காங்க. நான் உங்கள் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து தெளிவாக வந்து பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையுமே படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தெலங்கானா என்னும் பெயர் திரிலிங்க தேசம் எனும் டேஷில் காணப்படும் 3 பழமையான சிவன் கோயில்களிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? தெலுங்கானா ஸ்டேட் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து அதோடைய பெயர் அந்த திரிலிங்க தேசம் அப்படிங்கிற அந்த பெயர். ஸோ அதோட மீனிங் வந்து திரிலிங்க தேசம் அப்படிங்கிறது. ஓகேவா? 3 திரினாலே 3 இல்லையா? ஸோ அந்த 3 எந்த பழமையான சிவன் கோயில்களிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 காளேஸ்வரம், ஸ்ரீசைலம் மற்றும் திரக்ஷாமம் அப்படிங்கிற அந்த 3 கோயில்களோட சிவன் கோயில்களோட பெயர்களிலிருந்து தான் பெறப்பட்டிருக்கு திரிலிங்க தேசம் அப்படிங்கிறது. ஓகேவா? தெலங்கானா அப்படிங்கிறது. இங்கிலீஷில் இருக்கிற கொஸ்டினும் நீங்கள் வந்து ஒரு தடவை வேணால் வாசிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா நான் அதுக்காக தான் ஷோ பண்ணுறேன். ஸோ அவங்களுமே நீங்கள் ஆப்ஷன்ஸ் அதுக்கப்புறம் கொஸ்டினையும் வந்து வாசிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏன்னா வந்து சில பேர் கேட்குறீங்க இல்லையா, இங்கிலீஷ்லேயும் கொஸ்டின் வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான். அடுத்த கேள்வி, இந்தியாவில் புவியியல் பகுதிகள் பரந்த அளவில் பின்வரும் அம்சங்களை கொண்ட இயற்பியல் பகுதிகளாக தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஓகேவா? எந்தெந்த பகுதிகளாக புவியியல் பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இமாலய பகுதிகள், ஹிமாலயா ரீஜியன் சொல்லுவோம் இல்லையா? அடுத்து வந்து சிந்து கங்கை சமவெளி, சிந்து கங்கை சமவெளி, தீபகற்ப பகுதிகள், அதுக்கப்புறம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம வந்து இந்தியாவோட புவியியல் பரப்பு என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா இமாலய பகுதிகள், சிந்து கங்கை சமவெளி, தீபகற்ப பகுதிகள் அப்படிங்கிறது சரிதான். மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது தீபகற்ப பகுதியில் ஒரு பகுதியாக இருக்கும். மேற்கு தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இல்லையா? ஸோ அவங்க வந்து கேட்டிருக்கிறது இந்தியாவின் புவியியல் பகுதிகள் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ 3 மட்டும்தான், 1 2 3, Himalaya region, Indo Gangetic plain and peninsula region அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் வன மனிதர் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாதவ் பயேங். ஓகேவா? இந்தியாவின் வன மனிதர் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங் அப்படிங்கிறது தான். ஓகேவா?
ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம வந்து பார்த்தோன்னே என்ன சொல்லிடுவோம், உத்தரப்பிரதேசம் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவோம், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது தான் சொல்லிட்டு. ஆனால் நமக்கு கேட்டிருக்கிறது மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேவா? பாப்புலேஷன், ஹையஸ்ட் பாப்புலேஷன் டென்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. டென்சிட்டின்னு கேட்டாங்கன்னா பீகார் தான், உத்தரப்பிரதேசம் வராது. ஓகேவா? பீகார் அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் மொத்த வனப்பகுதியில் பாதுகாக்கப்பட்ட காடுகள் எத்தனை சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து 29%. How many percentage the protected forest occupy அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து 29%. ஓகேவா? அடுத்த கேள்வி, வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடர் மற்றும் தெற்கு சாத்பூரா மலைத்தொடருக்கும் இடையே செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கே நோக்கி பாயும் ஆறு. ஓகேவா? கொஸ்டின் எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க அதை சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆக்சுவலாக வந்து சிம்பிளான கேள்வி என்னென்னா, மேற்கே நோக்கி பாயும் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் வந்து ஒன்று வந்து நர்மதை கொடுத்துருப்பாங்க, இன்னொன்று வந்து தபதி அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மட்டும்தான் மேற்கு நோக்கி செல்லக்கூடிய ஆறுகள், மீதி இல்லாமல் கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் தான் வங்காள விரிகுடாவில் கலக்கும் இல்லையா? ஸோ இந்தியாவில் வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுன்னு கேட்டாங்கன்னா ஒன்று வந்து நர்மதை, இன்னொன்று வந்து தபதி அப்படிங்கிறது. நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடருக்கும் தெற்கில் இருக்கக்கூடிய சாத்பூரா மலைத்தொடருக்கும். ஓகேவா? விந்திய மலைத்தொடருக்கும் இங்கே வந்து சாத்பூரா மலை இருக்கும். ஸோ அந்த பிளவு பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்குனா இரண்டு மலைகளுக்கு இடையில் இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ அந்த இடத்துல மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு எதுன்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு தான் நர்மதா அப்படிங்கிறது. மற்ற ஆப்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சாம்பல் அண்ட் பெட்வா மற்றும் சோன். ஸோ இது வந்து மூணுமே பார்த்தோம் அப்படின்னா துணை ஆறுகள் தான், அதாவது கங்கை ஆற்றோட துணை ஆறுகள். ஓகேவா? அடுத்த கேள்வி, கடல் மட்டத்தில் இருந்து ஆனைமுடியின் உயரம். கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் 2695 மீட்டர். ஓகேவா? ஆனைமுடி அப்படிங்கிறது தென்னிந்தியாவிலேயே உயர்ந்த சிகரம் வந்து ஆனைமுடி. தமிழ்நாட்டின்னு கேட்டாங்கன்னா தொட்டபெட்டா. ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த வகையான ஆற்றல் ஆதாரம் புவி வெப்பமாவதை தடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா புவி வெப்ப ஆற்றல். ஓகேவா? புவி வெப்ப ஆற்றல். அடுத்த கேள்வி, டேஷ் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறையாகும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. எது வந்து எந்த விவசாய முறை அப்படிங்கிறது சுற்றுச்சூழலுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கை விவசாயம். ஓகேவா?
எக்கோ ஃப்ரெண்ட்லி அக்ரிகல்ச்சரல் அதுதான் நமக்கு வந்து கேட்குறாங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறது. ஓகேவா? டேஷ் அதாவது சுற்றுச்சூழலுக்கு இப்போ நம்ம எல்லாருமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ், ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறது தான் விரும்புகிறோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி, பம்பாயில் கொடூர பிளேக் தொற்று நோய் பரவிய ஆண்டு? ஆன்சர் 1896, கிபி 1896. அடுத்த கேள்வி, இமயமலை பற்றி கூறப்படும் பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பெரிய இமயமலை ஹிமாத்ரி என்று அழைக்கப்படும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது சரிதான். ஓகேவா? செகண்ட் வந்து பார்த்தோம்னா, சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி அதிக மழையை பொழிகின்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து தப்பு. ஓகேவா? குறைவான அளவு தான் மழை அப்படிங்கிறது பொழியும். ஸோ இதுதான் தப்பு. இதில் அதிக மழைன்னு கொடுத்துருக்காங்களே அது மட்டும்தான் தவறு. குறைவான மழையை தான் ஹிமாத்ரி அப்படிங்கிறது பெறக்கூடிய பகுதி. மூன்றாவது, புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் இமயமலை தொடரில் அமைந்துள்ளன. ஓகேவா? இதுவுமே வந்து சரிதான். ஓகேவா? 1 3 சரி. நமக்கு வந்து சரியானது தான் கேட்டிருக்காங்க. 1 3 சரி, 2 அப்படிங்கிறது தவறு. அதிக மழை பொழிவு இல்லை, குறைவான மழை பொழிவு. அடுத்த கேள்வி, உலகின் மிக நீளமான அணை எது? உலகின் மிக நீளமான அணை அப்படின்னா ஹிராகுட் அணை அப்படிங்கிறது. ஓகேவா? ஹிராகுட் அணை. நாகார்ஜுனா சாகர் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணா ரிவரின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது தான் இந்த நாகார்ஜுனா சாகர் அப்படிங்கிறது. கிருஷ்ணா நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. பயனடையக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கிருஷ்ணா ரிவர் குறுக்கே கட்டப்பட்டது. பயனடையக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆந்திரா. ஓகேவா? ஆந்திரா. அடுத்தது பக்ராநங்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பக்ராநங்கல் அப்படிங்கிறது சட்லஜ் நதியின் குறுக்கே கட்டப்பட்ட அணை தான் பக்ராநங்கல் அப்படிங்கிறது. ஸோ பயனடையக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். ஓகேவா? இந்த மூன்று மாநிலங்களும் பக்ராநங்கல் அணையால் வந்து பயனடையக்கூடியது. அடுத்ததாக டி ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா தாமோதர். தாமோதர் அப்படிங்கிறது தாமோதர் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது தான். பயனடையக்கூடிய மாநிலம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் மற்றும் ஜார்க்கண்ட். ஓகேவா? மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட். அடுத்த கேள்வி, Tidal forest are also known as. ஓத காடுகள் டேஷ் என்றும் அழைக்கப்படுகின்றன. அலையாத்தி காடுகள், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஹசிபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்குது. மற்ற ஆப்ஷன்ஸும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஜஃபல்பூர் அப்படிங்கிறது எந்த இடத்தோட தலைமையிடம்? ஜஃபல்பூர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் தான் ஜஃபல்பூர் அப்படிங்கிறது. அடுத்த ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர் அப்படிங்கிறது வடமேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் தான் ஜெய்ப்பூர். அடுத்த ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா பிலாஸ்பூர் இருக்கு இல்லையா, இது வந்து தென்கிழக்கு ரயில்வேயின் தலைமையிடம். ஓகேவா? ஜபல்பூர் அப்படிங்கிறது மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம். ஹசிப்பூர் அப்படின்னா கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம். ஜெய்ப்பூர் அப்படின்னா வடமேற்கு ரயில்வேயின் தலைமையிடம். பிலாஸ்பூர் அப்படின்னா தென்கிழக்கு ரயில்வேயின் தலைமையிடம். ஓகேவா? இந்த பாக்ஸை வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிப்பீட்டடான கொஸ்டின் நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஓகேவா? நேத்தியும் இந்த கேள்வி நம்ம வந்து பார்ட் 1 வீடியோவில் பார்த்தோம். இன்றைக்கு கூட இதற்கு முன்பு ஒரு கேள்வி பார்த்தோம் இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஸோ இந்த ஏரியா வந்து நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. இதுவும் அந்த அணை இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து படிச்சுக்கோங்க. அணையின் பெயர், அது எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது, ஸோ அதனால் அந்த அந்த அணையால் பயனடையக்கூடிய ஸ்டேட்ஸ். ஓகேவா? அதோட யூசஸ் அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றில் எத்துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட், அஞ்சல் துறை அப்படிங்கிறது. ஓகேவா? எத்துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு அல்லன்னு கேட்டிருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து பேரிடர் டைமில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த டைமில் இப்போ ஒரு பேரிடர் ஏற்படுது, ஒரு நிலநடுக்கம், ஒரு வெள்ளம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது பேரிடர் மேலாண்மை ஆணையத்தோட அந்த ஆணையத்தோட இணைந்து செயல்படுகின்ற அமைப்புலாம் பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, லோக்கல் போலீஸும் இருப்பாங்க, சிவில் அட்மினிஸ்ட்ரேஷனும் இருப்பாங்க. ஆனால் அஞ்சல் துறைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓகேவா? ஸோ அதான் கேட்டிருக்காங்க கேள்வியாக. வெள்ளம் ஏற்படும் பொழுதோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் நிறைய வந்து உதவிகள் அப்படிங்கிறது செய்வாங்க. ஓகேவா? தேவையான உணவுப் பொருள் கொடுக்கறது அந்த மாதிரி. லோக்கல் போலீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் சிவில் குடிமைப்பணி நிர்வாகமும் அவங்களுடைய உதவியை செய்வாங்க இல்லையா? அடுத்த கேள்வி, பிரிக்ஸ் என்ற அமைப்பில் எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன? ஆன்சர் ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ 5, BRICS. Video பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி என்னென்னா, அந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் எத்தனை நாடுகள்னு கேட்டிருக்காங்க. 5 நாடுகள்னு பார்த்தாச்சு இல்லையா? அந்த 5 நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாத ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் எது வந்து தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், திரும்பவும் அதே தான் கேட்டிருக்காங்க. Zonal railways and head quarters தான் கேட்டிருக்காங்க. மத்திய வடக்கு ரயில்வே அலகாபாத். எது வந்து தவறாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகேவா? மத்திய வடக்கு ரயில்வேங்கிறது அலகாபாத் சரிதான். மேற்கு தலைமையிடம் கேட்டுட்டு மங்களூர்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஓகேவா? மேற்குக்கு வந்து ஜபல்பூர் அப்படிங்கிறது வரும். அடுத்து சென்ட்ரல் வந்து ஜான்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் வந்து என்னென்னு பார்த்தோம் நம்ம, மும்பை. அடுத்தது ஈஸ்ட் சென்ட்ரல் அப்படிங்கிறது ஹசிபூருங்கிறது சரி. ஓகேவா? இதில் தவறாக இருக்கிறது வெஸ்டர்னுக்கு வந்து மங்களூர் அப்படி கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தவறு. அதுக்கு வந்து ஜபல்பூர் வரும். சென்ட்ரலுக்கு வந்து நம்ம மும்பை சத்ரபதி சிவாஜி நிலையம் பார்த்தோம் இல்லையா, அது வரும். மத்திய கிழக்கு ஹசிபூருங்கிறது கரெக்ட். ஓகேவா? மத்திய வடக்கு அலகாபாத்தும் சரி. 2, 3 மட்டும் தவறாக பொருந்தி இருக்கு. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் டேஷ் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்க பெரிதும் உதவுகின்றனன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? Indian dash plays an important part in. இந்த மாதிரி கேள்விகள் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது புக்கில் வந்து நமக்கு டேரெக்டாக இருக்காது. இப்போ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஸ்டின் வாசிக்க மாதிரி சொல்கிறேன். இல்லை, இந்த மாதிரி டேட்டாஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புக்கில் வந்து கரெக்டாகவே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் கொஸ்டின்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இதில் தான் இருக்குது, இந்த பேராகிராஃபில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு நம்ம படிக்கிறதை வைத்து புரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவா? இந்த மாதிரியான கேள்விகள் புவியியலில் மட்டும் இல்லை, வரலாற்றுலேயும் கேட்குறாங்க, பாலிட்டிலையும் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவோட ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்க பெரிதும் உதவக்கூடியது எது? கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது இருக்குது இந்த 4 ஆப்ஷனில் ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடனம் மற்றும் இசை. ஓகேவா? இந்த கொஸ்டின் அப்படிங்கிறது பாலிட்டிலையும் நம்ம வந்து லிங்க் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து பாலிட்டியில் 7th standard நினைக்கிறேன். ஸோ அந்த லெசன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு மாநிலத்திற்குமான நடனங்கள். ஸோ அதில் கூட இந்த மாதிரியான அந்த அந்த லெசனை நம்ம படிக்கும்பொழுது இந்த மாதிரியான புரிந்து கொள்ளுதல் நமக்கு வந்து கிடைக்கும், அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பசுமை புரட்சியின் பலவீனங்கள் என்பதை பற்றிய பின்வரும் வாக்கியங்களில் எவை வந்து சரியானவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? க்ரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிச்சயமாக படிச்சிருப்போம், geography லையும் படிச்சிருப்போம், நம்ம வந்து பொருளாதாரத்துலையும் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். விதைகள் மற்றும் உரங்களுக்கு பேரளவு மூலதனம் தேவைப்படுகிறது. அதாவது விதைகள் வாங்குவதற்கும் உரங்களுக்கும் வந்து அதிக அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சரிதான். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். முதன்மை பயிர்களான கோதுமை மற்றும் நெல் உற்பத்தி பன்மடங்காக பெருகியது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே செகண்டும் சரிதான். ஆனால் வந்து அவங்க பலவீனங்கள் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? வீக்னஸ் ஆஃப் க்ரீன் ரெவல்யூஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து வராது. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா அதிக உரங்களின் பயன்பாடு நிலத்தின் செழுமை தன்மையை பாதித்தது. இது வந்து சரிதான். அதிகமாக வந்து நமக்கு வந்து உற்பத்தி தேவைப்படுதுங்கிறதுனால நம்ம அதிக உரத்தை வந்து பயன்படுத்துறதுனால நிலத்தோட தன்மை, அந்த செழுமை தன்மை அப்படிங்கிறது பாதித்ததுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 1, 3 தான் சரி, 2 அப்படிங்கிறது தவறு. 2 அப்படிங்கிறது 2 நெல்லையும் கோதுமையும் உற்பத்தியும் பன்மடங்காக பெருகியதுங்கிறது சரிதான். ஆனால் அது பலவீனம் கேட்டிருக்கிறதுனால நமக்கு கேள்வியில் அது மட்டும் ஆன்சராக வராது. 1 மற்றும் 3 சரி. ஓகேவா?
அடுத்த கேள்வி, இந்தியாவில் தோல் பொருட்களை அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து வேலூர். ஓகேவா? இந்தியாவில் தோல் பொருட்களை அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து வேலூர். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தமிழ்நாட்டோட கல்வி அறிவு விகிதம் அப்படிங்கிறது 80.9%. ஓகேவா? 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி, மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இந்தியாவோட பாலின விகிதம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாலின விகிதம் நமக்கு வந்து செக்ஸ் ரேஷியோ கேட்டாலும் சரி, லிட்ரஸி ரேட் கேட்டாலும் சரி, எல்லாமே நமக்கு 2011 படி தான் கேட்பாங்க. ஸோ அந்த மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு தடவை படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். நமக்கு வந்து லிட்ரஸி ரேட்டும் பார்த்தாச்சு, செக்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது 940. ஓகேவா? அடுத்த கேள்வி, பொறுத்துக. பொழுதுபோக்கு நகரம், நிர்வாக நகரம், தொழில் நகரம், சமய நகரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொழுதுபோக்கு நகரம் அப்படிங்கிறது பனாஜி, நிர்வாக நகரம் புதுடில்லி. ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம் இல்லையா? நம்மளுடைய கேபிட்டலே நியூ டெல்லி தான். ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஆன்சர் வந்து சொல்லிடலாம். தொழில் நகரம் அப்படிங்கிறது ஜம்ஷெட்பூர், சமய நகரம் அப்படிங்கிறது மதுரை. ஓகேவா? பொழுதுபோக்கு நகரம் பனாஜி, நிர்வாக நகரம் புதுடில்லி, தொழில் நகரம் ஜாம்ஷெட்பூர், சமய நகரம் மதுரை. ஓகேவா? ஈஸியாக ஆன்சர் பண்ணுற ஒரு கேள்வி தான். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் சத்தீஸ்கர் மற்றும் அதன் பஸ்தர் பகுதி டேஷ் உள்ள முக்கிய புலங்கள் ஆகும். அதாவது இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த இரும்பு, மேங்கனீஸு, செப்பு, பாக்சைட், ஸோ இந்த தாது வகைகளில் சத்தீஸ்கர் மற்றும் அதோட பஸ்தர் அந்த பகுதியில் எது வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இரும்பு தாது. ஓகேவா? அயன் ஓர் தான் அதிகமாக கிடைக்குது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் பிளவு பள்ளத்தாக்கான நர்மதா நதி டேஷை வந்து உருவாக்கம்னு கொடுத்துருக்காங்க. நீர்வீழ்ச்சி. ஓகேவா? இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு. இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ். ஓகேவா? 1076ன்னு நினைக்கிறேன். ஸோ கிலோமீட்டர் கொண்டது. நீளமான எல்லையை பகிர்ந்து கொள்ள கூடிய நாடு. நமக்கு குறைவாக அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா 107, 608 சம்திங் ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிறது வரும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆப்ரேஷன் ஃப்ளட் எனும் வார்த்தை இதனுடன் தொடர்புடையது. ஆன்சர் வந்து வெள்ளை புரட்சி இல்லையா? க்ரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்னா வெள்ளை புரட்சி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஸோ இங்கிலீஷ்லேயும் முதலாக காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாசிக்கோங்க. ஓகேவா? ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு பின் வருவனவற்றில் எது சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அது வடமேற்கு இந்தியாவின் ரெக்யூர் பகுதியில் பருத்தி சாகுபடி ஆதிக்கம் செலுத்துகிறது. நர்மதா, தாபி, பூர்ணா, சபர்மதி ஆற்று பள்ளத்தாக்குகள் பருத்தி சாகுபடியின் மைய பகுதிகளாகும். இது பெரும்பாலும் ஏதேனும் ஒரு உணவுப் பயிருக்கு இணையாக சாகுபடியில் முன்னுரிமை பெறுகிறது. அவை முறையே ஜோவர், பஜ்ரா மற்றும் எண்ணெய் வித்துக்கள். பின் வருவனவற்றில் எது வந்து சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம்னா கருப்பு மண் பருத்தி விளைச்சலுக்கு ஏற்றது அப்படிங்கிறது தான். ஓகேவா? கருப்பு மண் பருத்தி விளைச்சலுக்கு ஏற்றது அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பீகாரின் துயரம் அப்படின்னு பார்த்தோன்னா கோசி. அடுத்த கேள்வி, தெளிவான வானம், இனிமையான வானிலை, குறைந்த வெப்பம் மற்றும் ஈரப்பத நிலை, அதிக வெப்பநிலை வீச்சு, குளிர்ந்த மற்றும் மெதுவான வடக்கு காற்றுகள் இவையெல்லாம் டேஷ் பருவத்தின் முக்கிய குணங்களாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வின்டர் சீசன், குளிர்காலம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம 2023 கேட்ட geography கொஷின் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா 25 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இதோட கண்டினியூஷன் வீடியோவாக பார்ட் 3 அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.